லக்ஷ்மீபதேர்யதிபதேஷ்ச தயைகதாம்னோ யோசௌ புரா சமஜனிஷ்ட ஜகத்ஹிதார்த்தம் பிராச்யம் பிரகாசயது வஹ பரமம் ரஹஸ்யம் சம்வாதயேஷ சரணாகதி மந்திரசாரः. சம்வாதயேஷ சரணாகதி மந்திரசாரः. A conversation, சம்வாதம். லக்ஷ்மீபதேஹ யதிபதைஷ் யதிபதேஷ்ச தயைகதாம்னः யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகத சதிதராணி திருணாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைகதாம்ன. இல்லையா? தயைகதாமா, தயைக்கே இருப்பிடம். யாரு? ஸ்ரீபாஷ்யக்காரர். தயைகதாமா, தயைக்கே இருப்பிடமா இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்டதான யதிபதேர் தயைகதாம்னா காரே கருணை ராமானுஷாய கடலிடத்தில் ஆரே அறிவர் நின் அருளின் தன்மை. காரே கருணை ராமானுஷா, எம்பெருமானை காட்டிலும் இவர் கருணையில் மிக்கவராய் திகழ்ந்த காரணத்தினால் அன்றோ எம்பெருமானார் என்று புகழப்பெற்றார் இல்லையா? அதனால இவா ரெண்டு பேரும் லக்ஷ்மிபதியும் யதிபதியும். அடே என்ன சேர்த்தி, சேர்த்தினா பெருமாள் பிராட்டி சேர்த்தி மட்டுமா? லக்ஷ்மிபதே யதிபதேஹே, லக்ஷ்மிபதியும் யதிபதிக்கும் ஏற்பட்டதான சேர்த்தி, அந்த சேர்த்தி தான் விசேஷம். யோசௌ புரா சமஜனிஷ்ட ஜெகத்ஹிதார்த்தம், யாருக்காக? இந்த உலகத்தினுடைய நன்மையை பொருட்டு. பிராச்சம் பிரகாசயதவ பரமம் ரகசியம். மக்களே கேளுங்கள், இது ரொம்ப ரகசியமான விஷயம், அற்புதமான விஷயம். பரமம் ரகசியம், இது மிக பரம ரகசியமான விஷயம். இது என்னது? சம்வாதயேஷ சரணாகதி மந்திரசாரஹா. சம்வாதம், இது வந்து சரணாகதியினுடையதான மந்திரம். சரணாகதி மந்திரம் அப்படின்றதாக சொல்லி நாம சொல்றோம், துவய மந்திரம்னு சொல்றோம். பல மந்திரங்களுக்கு சரணாகதிக்கு இன்னைக்கு ஆச்சாரியால் நமக்கு துவய மந்திரத்தை வச்சுட்டு தான் விசேஷமா நமக்கு சரணாகதி பண்ணி வைக்கிறார். அதாவது அந்த மந்திரத்தை சொல்ல முடியாது, அந்த மந்திரத்துடைய அர்த்தத்தை நாம பார்க்கலாம், ரொம்ப விஸ்தாரமாகவும் சொல்ல முடியாது. இங்க லக்ஷ்மி விசிஷ்டனான எம்பெருமானுடைய திருவடிவாரத்தில் சரணாகதி பண்றேன், லக்ஷ்மி விசிஷ்டனான எம்பெருமானுக்கே கைங்கரியம் செய்கிறேன். இதுதான் துவய மந்திரத்துடைய சுருக்கமான அர்த்தம். இதை சொல்லித்தான், இந்த மந்திரத்தை சொல்லிதான் பெரியவாள்லாம் ஆச்சாரியாள்லாம் நம்முடைய ஆத்மாவை பகவான் திருவடியில சமர்ப்பணம் பண்றார். இப்ப ஸ்ரீபாஷ்யக்காரர் லோகத்திற்கு இந்த சரணாகதி சாஸ்திரத்தை காண்பிச்சார். அங்கிருந்த ஆஸ்திகாலுக்கு, தன்னுடைய சிஷ்யர்களுக்கு, இத்தனை பேரும் பாஷ்யக்காருடைய சம்பந்தம் பெற்றவாதானே. அன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல இருந்த அத்தனை பேரும் பாஷ்யக்காருடைய சம்பந்தம் பெற்றவாதானே. அத்தனை பேருக்கும் இந்த சரணாகதி சாஸ்திரத்தை ஸ்ரீ பாஷ்யக்காரர் காண்பித்து கொடுத்தார். சரணாகதி கத்தியம்ன்றது பெரிய பெருமானும் பாஷ்யக்காரரும் அப்படியே சம்வாதம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆனந்தமா பேசிக்கிறது.
அஸ்துதே தயேவ சர்வம் சம்பத்ஸ்யதே. அப்படியே எனக்கு இது வேணும்னா அப்படியே ஆட்டோன்னு பிராட்டி சொல்றா, அனுகிரகம் பண்றா, புருஷகார பூதையா இருக்கா. அவளுக்கு நம்ம பேர்ல இருக்கக்கூடியதான கிருபை எத்தகையது ஒரு கிருபை. நித்தியம் அஜ்ஞாத நிகிரகம், தண்டனையே தெரியாதவள் பிராட்டி, பெரிய பிராட்டியா. அப்பேற்பட்டதான பெரிய பிராட்டியார் பக்கத்துல இருக்கச்சே தான் ஜீவர்களாகிய நம்மால பெருமாளை அணுக முடியும், ஜீவர்களாகிய நம்மளால பெருமாள்கிட்ட போய் நிக்க முடியும். ஏன்னா அவ்வளவு பெரிய பாபிகளா நாம் இருக்கச்சே பெருமாள்கிட்ட போய் அவருடையதான கிருபைக்கு நாம பாத்திர பூதர்களா ஆனோம்னு சொன்னா அது பிராட்டி பக்கத்துல இருக்கச்சேரா முடியும்ன்றதான அந்த ஒரு கான்செப்ட் அதையும் லோகத்திற்கு காண்பித்துக் கொண்டு ஸ்ரீ பாஷ்யக்காரர் இந்த சரணாகதி சாஸ்திரத்தை கொண்டு வந்தார். நான் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்றது உண்டு, ஆல்மோஸ்ட் பாஷ்யக்காரர் தியரி அப்படின்னு கேட்டா சுவாமி தேசிகன் பிராக்டிக்கல். பாஷ்யக்காரருடைய கம்போசிஷன் தான் தியரி அப்படின்னு சொன்னா தேசிகனுடையதான வியாக்கியானங்கள்லாம் எப்படி இருக்கும்னு சொன்னா அதனுடையதான பிராக்டிக்கலா இருக்கும். இங்க பாஷ்யக்காரர் தன்னுடைய தியரிய சரண கத்தியத்திரயத்துல பிராக்டிக்கலா காமிச்சாலும் அந்த பிராக்டிக்கல் தியரிய பிராக்டிக்கலா நமக்கு காண்பிச்சவர் யாருன்னு சொன்னா சுவாமி தேசிகன்.